அனைவருக்கும் இனிய வணக்கம். avvaiyar இயற்றிய ஆத்திச்சூடியில் கூடி பிரியேல், கூடி நல்லவர்களோடு நட்பு செய்து, பிரியேல் அவர்களை பிரியாதே. அதாவது நல்லவர்களோடு நட்பு செய்த பின் அவரை பிரியக்கூடாது. கதைக்கு செல்வோமா? ஒரு அழகான காலை பொழுது. சூரியன் தன் கதிர்களை வீசிக்கொண்டிருந்தான். அந்த கிராமத்தில் ஒரு சிறிய மாந்தோப்பு ஒன்று இருந்தது. அந்த மாந்தோப்புக்காரர் மிகவும் நல்லவர். அந்த கிராமத்தையே தன் குடும்பமாக எண்ணி அன்பு காட்டுவார். மாங்காய்களை கடனுக்கு கேட்டாலும் கொடுத்து விடுவார். சில சமயம் காய்கறிகளும் தேங்காயும் கூட விற்பனை செய்வார். ஊர் மக்களும் தேவையான காய்கறிகளையும் தேங்காய்களையும் அவரிடமே வாங்குவார்கள். மதிய நேரத்தில் சாப்பாட்டுக்கு மட்டும் வீட்டுக்கு புறப்படுவார். அந்த நேரம் யாராவது காய்கறிகள் கேட்டு வந்தால் காத்திருக்க நேரிடுமே என்பதால் அறிமுகமே இல்லாத நபராக இருந்தாலும் கூட தான் சாப்பிட்டு விட்டு வரும் வரை சற்று நேரம் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு வீட்டிற்கு போய்விடுவார். ஒரு முறை மாங்காய்கள் அதிகமாக காய்த்ததால் மூட்டை மூட்டையாக வியாபாரம் செய்தார். கட்டுக்கட்டான ரூபாய் நோட்டுகள் பணப்பெட்டியில் வைத்திருந்தார். அப்பொழுது மதிய நேரமாக இருந்ததால் சாப்பாட்டிற்கு செல்லலாம், யாராவது வருகிறார்களா என பார்த்தார். ஒரு திருடன் ஒருவன் வந்தான். அவனிடம் மாங்காய் வியாபாரி, தம்பி, ஒரு உதவி செய்ய வேண்டும். சிறிது நேரம் இங்கே அமர்ந்து பார்த்து கொண்டால் வீட்டிற்கு போய் சாப்பிட்டு விட்டு வந்து விடுவேன் என்று கேட்டார். நமக்கு சரியான அதிர்ஷ்டம் என்று எண்ணிய திருடன் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான். மாங்காய் வியாபாரி கிளம்பிவிட்டார். அந்த நேரத்தில் வந்த சிலரிடம் பணம் வாங்கி கொண்டு மாங்காய் மூட்டைகளை கொடுத்தான் திருடன். பணப்பெட்டியும் திறந்தே இருந்தது. அந்த நேரத்தில் திருடனை நன்றாக அறிந்த அவன் நண்பன் ஒருவன் அங்கே வந்தான். வந்த அவன், அடே மடையா, திருடுவதற்கு இதைவிட சரியான சமயம் நமக்கு கிடைக்காது, பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடிவிடலாம் என்று யோசனை கூறினான். திருடனுக்கோ திருடுவதா வேண்டாமா என்ற தயக்கம். தனக்குள் ஏன் இந்த மாற்றம் என்றே அவனுக்கு புரியவில்லை. சிறிது நேரம் சிந்தித்தவன் தன்னை முழுமையாக நம்பிய மாங்காய் வியாபாரிக்கு துரோகம் செய்ய அவன் மனம் இடம் கொடுக்கவில்லை என்று சொல்லி நண்பனிடம் மறுத்துவிட்டான். சிறிது நேரத்தில் மாங்காய் வியாபாரி வந்தார். ஐயோ, உன்னை இவ்வளோ நேரம் கஷ்டப்படுத்தி விட்டேன். உனக்கு என் மனைவியிடம் சொல்லி சோறு கட்டித்தரச் சொன்னேன். நீ முதலில் சாப்பிடு என்று சாப்பாட்டையும் தண்ணீரையும் அவனிடம் கொடுத்தார். ஐயா, எல்லா பணமும் சரியா இருக்குதா என்று பார்த்து கொள்ளுங்கள் என்றான். ஏன் இப்படி கேட்கிறாய்? உன் மீது கொண்ட நம்பிக்கையால் தான் உன்னை பார்த்துக்கொள் என்று கூறி சென்றேன். அதனால் நான் பணத்தை எல்லாம் சரிபார்க்க மாட்டேன் என்றவுடன் தன் மீது அவர் வைத்த நம்பிக்கை மிக்க பேச்சை கேட்டதும் திருடனுக்கு வருத்தம் அதிகரித்தது. ஒரே ஒரு நாள் பழகியதற்கே மனம் இவ்வளவு தூய்மையாக இருக்கிறதே, என் வாழ்நாள் முழுவதும் உங்களோடு இருந்தால் எவ்வளவோ நன்மை கிடைத்திருக்கும் என்று திருடன் கூறியதை கேட்ட அவர், நீ சொல்வது எனக்கு ஒன்றும் புரியவில்லையப்பா என்றார்.
ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் ஒரு திருடன். என் நண்பனும் நானும் பணப்பெட்டியில் உள்ள பணத்தை திருடி எடுத்துக்கொண்டு ஓட நினைத்தோம். ஆனால் எங்களிடம் இருந்த இயல்பான திருட்டு குணமே இன்றோடு மறைந்து விட்டது. இனி ஒரு நாளும் திருட மாட்டேன் என்று அழுது கொண்டே மாங்காய் வியாபாரி காலில் விழுந்து வணங்கினான். உடனே திருந்திய திருடனை அவரிடமே வேலைக்கு சேர்த்து கொண்டார். நாமும் நல்லவர்களுடன் செய்யும் நட்பையும் அவரையும் ஒருபோதும் பிரியாமல் இருப்போமா? நன்றி.